ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மீசநல்லூர் நான்காம் வகுப்பு மாணவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான அருவிகளை பற்றி கூற வந்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான அருவிகளை பற்றி கூற வந்துள்ளோம். மலையிலிருந்து நீர் செங்குத்தாக கீழே விழுவதை அருவி என்பர். தமிழ்நாட்டில் மொத்தம் இருபத்தி ஏழு அருவிகள் உள்ளன.
அருவி அருவி அருவிப்பார் குற்றால அருவிப்பார். இது தென்காசி அருவிப்பார். தென்றல் வீசும் அருவிப்பார். இது தென்காசி மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற குற்றால அருவி.
அருவி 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 அருவிப்பா ஒகேனக்கல் அருவிப்பார். இது தர்மபுரி மாவட்ட இது தர்மபுரி அருவிப்பார். பரிசல் சு பரிசல் சுற்றும் அருவிப்பார். இது தர்மபுரி மாவட்டத்துள்ள புகழ்பெற்ற அருவிப்பார். அருவி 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 அருவிப்பார் சுருளி அருவிப்பார். இது தேனி அருவிப்பார். பாறையில் விழும் அருவிப்பார். இது தேனி மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற சுருளி அருவி. அருவி அருவி அருவிப்பார் வட்டப்பாறை அருவிப்பார். கன்னியாகுமரி அருவிப்பார். காடு சூழ்ந்த அருவிப்பார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் புகழ்பெற்று வந்த வட்டப்பாறை அருவி.
அருவி அருவி அருவிப்பார் தலையாறு அருவிப்பார். இது தேனி அருவிப்பார். தமிழ்நாட்டின் உயரமான அருவிப்பார். இது தேனி மாவட்டத்தில் உள்ள மிக உயரமான தலையாறு அருவி. மற்ற அருவி போல் இந்த தலையாறு அருவியில் குளிக்க முடியாது.
அனைவருக்கும் வணக்கம்.